Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
சீர்காழி சீரடி சாய்பாபா கோவிலில் அரசு பொதுத்தேர்வு எழுதும் எழுநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் சிறப்பு வழிபாடு ஹயக்ரீவர் பூஜையில் பங்கேற்று மந்திரங்கள் உச்சரித்து பிரார்த்தனை செய்தனர். சீர்காழி தென்பாதியில் சீரடி சாய்பாபா கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் சீர்காழியில் உள்ள தனியார் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் பத்து, பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பயிலும் பொதுத் தேர்வு எழுத உள்ள எழுநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் சிறப்பு வழிபாடு செய்தனர். முன்னதாக பொதுத் தேர்வில் மாணவ மாணவிகள் அதிக மதிப்பெண் பெற்றிட சிறப்பு ஹயக்ரீவர் ஹோமம் செய்யப்பட்டது. தொடர்ந்து பூர்ணாகதி தீபாராதனை நடைபெற்றது. அதன் பின்னர் சாய்பாபாவுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற மாணவ மாணவிகள் சாய்பாபாவின் நாமங்கள் மற்றும் மந்திரங்களை உச்சரித்து வழிபாடு மேற்கொண்டனர். இதில் சீர்காழி குற்றவியல் நடுவர் நீதிமன்ற நீதிபதி ரங்கேஸ்வரி மற்றும் பள்ளி தாளாளர், பள்ளி முதல்வர்கள், கோவில் நிர்வாகி பலர் பங்கேற்றனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.